வடமாகாண பாடசாலைகளின் ஆரம்ப பிரிவு மாணவர்களிடையே மாகாண ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பட்டு மகிழ்வோம் உடற்பயிற்சி போட்டி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் தரம் மூன்று நான்கு மாணவர்கள் ஆண்களுக்கான பிரிவு போட்டியில் இரண்டாம் இடத்தை, தரம் ஐந்து மாணவர்கள் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டனர். அத்துடன் வடக்கு மாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான மல்யுத்தம் மற்றும் யூடோ போட்டிகள் கடந்த வாரம் முல்லைத்தீவில் நடைபெற்றன. இப்போட்டியில் பங்கு பற்றிய மாணவர்களில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர்கள் செல்வன் எட்சென்ற எழுபத்தி ஐந்து தொடக்கம் எண்பது கிலோகிராம் எடை பிரிவு மல்யுத்த போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளிப் பதக்கத்தை, செல்வன் டிலக்ஷன் அறுபத்தி ஐந்து தொடக்கம் எழுபது கிலோகிராம் எடை பிரிவு மல்யுத்த போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்தை, செல்வன் ரெசினோ ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபது கிலோகிராம் எடை பிரிவு மல்யுத்த போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கல பதக்கத்தை, செல்வன் டில்ஷாந்த் நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது கிலோகிராம் எடை பிரிவு ஜூடோ போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கல பதக்கத்தையும் பெற்றுக் கொண்டனர்.